Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல விடுங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்ல நீங்கள் ஆல்ல போட்டால் தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ அதனால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்ததாக நேற்று நடந்தோம் மண்டே நைட் ரால வந்து நம்ம இயோ ஸ்கைக்கு பிட்ரேல் கொடுத்துட்டாங்க நம்ம ஆஸ்கா அண்டு கைரி சேன். ஸோ அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் போய் ஸோ அவங்க வந்து பயங்கரமாக அழுறது மாதிரியும், ஸோ நீங்களாம் என் ஃப்ரெண்ட்ஸ் தானே, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்கிறாங்க. ஸோ அது வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து அந்த வீடியோ பேக்கேஜ் வந்து தெரிய வருது. அதே இது ஒரு சைடில் பார்த்தா கொஞ்சம் ஃபன் நடந்திருக்கு. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம ரியா ரிப்ளைக்கும் அதேமாரி மிஸ்ட் அடிச்சு ஸோ அவங்க தான் ஃபஸ்ட்டு வந்து ஆஸ்கா அட்டாக் பண்ணியிருப்பாங்க. பட் அவங்க பேக் ஸ்டேஜில் ஸ்டெஃப்னி வாக்கர் கூட இருந்து ஃபன்னியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணி ஜாலியாக இருக்கிறது மாதிரி போட்டுக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய இவங்க, அதாவது நம்ம இயோ ஸ்கைக்கு வந்து இப்படி தான் இருக்கும். உடனே காப்பாற்ற வந்து நான் அவங்கள்ட்ட அடி வாங்கியிருக்கேன், ஸோ நான் அழுதுட்டு இருக்கிறேன், உனக்கு சிரிப்பு கேட்குதா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய ரியாக்ஷன் இருக்கும். பல வருஷ கனவுகள் வந்து நிறைவேறி இருக்கு ஸோ ஜாக் ரைடர் ஃபேன்ஸுகளுக்கு. ஸோ அவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டி ஷோக்கு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்திருக்காரு. ஸோ மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு கடைசியாக டபிள்யூ டபிள்யூ விட்டு போனார், அஞ்சு வருஷம் கழிச்சு. ஸோ இந்த செப்டம்பர் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இன்னும் நடந்த என்எக்ஸ்டி எபிசோடுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ அவரு பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. உடனே வந்து எல்லாரும் சந்தோஷப்படாதீங்க. ஸோ அப்போ அவங்க டபிள்யூ டபிள்யூக்கு வந்துட்டாங்களா, ஸோ அவங்க இனி டபிள்யூ டபிள்யூட ராஸ்டர் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ அதுக்கான விளக்கம் தான் இது. ஸோ இன்னைக்கு நம்ம ஜாக் ரைடர் மட்டும் டபிள்யூ டபிள்யூக்கு ரிட்டர்ன் ஆகலை. ஸோ இன்னும் சில மூணு ரெஸ்லர்ஸ் வந்து ரிட்டர்ன் ஆகிருக்கிறாங்க. ஸோ அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அவங்க இப்போ என்எக்ஸ்டி ஷோக்கு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்திருக்காங்க. அஸ் ஏ டிஎன்ஏவோட ஒரு பார்ட் ஆஃப் ராஸ்டர்ஸாக தான் வந்து வந்திருக்கிறாங்க. ஸோ புரியலையே ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ டிஎன்ஏவும் நம்ம என்எக்ஸ்டி வந்து ஒரு கொலாபில் இருக்கிறாங்க. ஸோ அதாவது டபிள்யூ டபிள்யூயும் டிஎன்ஏவும் ஒரு பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறாங்க. பட் அஸ் அ பிராண்ட் வைஸாக பார்த்தோன்னா இப்போ டிஎன்ஏயும் நம்மளுடைய இந்த என்எக்ஸ்டியும் வந்து ஒரு கொலாப், ரெண்டுமே ஒரே பிராண்ட் அப்படி ஒரே இது மாதிரி. ஸோ அப்படி மிக்சிங்கில் தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ நிறைய பேப்பரி நடந்தாலும் ஸோ நிறைய மிக்சிங்கான மேட்சஸ் தான் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. ஸோ என்எக்ஸ்டி ஸ்டார்ஸும் ஸோ அந்த டிஎன்ஏல இருக்கிறவங்களாம் மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணுற மேட்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ அப்படி இன்னைக்கு என்எக்ஸ்டி ஷோவில் நடந்த என்எக்ஸ்டி ஸ்டார்ஸ் கூட ஸ்டோர் லைன் பண்ணுறதுக்கு so as a T N A super ஸ்டார்ஸாக வந்து இவங்க நாலு பேரும் இன்னைக்கு என்எக்ஸ்டியில் வந்து ஸோ இவங்களை வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதனால இவங்க நாலு பேர் ஈவன் ஜாக் ரைடர் வந்து ஸோ டிஎன்ஏவோட ரெஸ்லராக தான் பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறாரு. பட் யாரும் பதற வேண்டாம். ஸோ இப்போ நம்ம டிஎன்ஏவும் டபிள்யூடபிள்யூ பார்ட்னர்ஷிப் தான். ஸோ அப்படியே கணக்கு வச்சு பார்த்தாச்சுன்னா நம்ம ஜாக் ரைடர் வந்து டபிள்யூடபிள்யூட சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலாம். So in future maybe one year or two இயர்க்குள்ளே அவர் வந்து டபிள்யூடபிள்யூ அஃபிஷியல் மெயின் ராஸ்டரில் பார்த்தீங்கன்னா வர்றதை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக ஒரு மோசமான ரெக்கார்டோட தான் பார்த்தீங்கன்னா இந்த கிரவுன் ஜுவல் பேப்பரியில் செத் ரோலின்ஸ் வந்து கோடி ரோட்ஸ் கூட மோத போகிறாரு. ஸோ குறிப்பாக வந்து நம்ம கோடி ரோட்ஸ் வந்து நம்ம ஏஇடபிள்யூலேருந்து ஸோ டபிள்யூ டபிள்யூக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெசல்மேனியா தேர்ட்டி நைன் அப்போ பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூக்கு ரிட்டர்ன் வந்தார். ஸோ அப்போ ஒரு மிஸ்ட்ரி ஆப்போனண்ட் கூட தான் ஃபைட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி செத் ரோலின்ஸ் அங்கே வந்து நிற்பார். ஸோ அந்த மிஸ்ட்ரி ஆப்போனண்ட் வேற யாரும் கிடையாது, ஸோ நம்ம கோடி ரோட்ஸ் தான். ஸோ அப்படி தான் ரிட்டர்ன் வந்தார். ஸோ ரிட்டர்ன் நம்ம கோடி வந்து ஒரு மூணு வருஷம் ஆயிருக்கு. ஸோ இந்த மூணு வருஷத்துல செத் ரோலின்ஸுக்கும் நம்ம கோடி ரோட்ஸுக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மேட்ச் நடந்திருக்கு. பட் அந்த மெயின் ராஸ்டர் மேட்ச் கணக்கு பண்ணியாச்சுன்னா ஒரு மூணு தடவை தான் மேட்ச் நடந்தது மாதிரி இருக்கு. பட் அந்த லைவ் ஈவெண்ட்டு ஸோ நிறைய இடங்கள்ல ஷோலாம் பண்ணுவாங்களா, ஸோ அப்படியே live on screen and off screen. So இந்த ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸும் நம்ம கோடி ரோட்ஸும் மேட்ச் பண்ணியிருக்காங்க. பட் அதில் இந்த இருபத்தி ரெண்டு மேட்ச்லேயும் ஸோ கோடி ரோட்ஸ் தான் வின் பண்ணியிருக்காரு. செத் ரோலின்ஸ் ஒரு தடவை கூட நம்ம கோடியை வந்து பீட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதை வச்சு தான் இப்போ அந்த கிரவுன் ஜுவலுக்கார நம்ம கோடி அந்த ரால பேசியிருப்பார்ல, ஸோ நான் ஒன்று மூணு தடவை கிட்ட தோக்கடிச்சிருக்கேன், ஸோ நீ இதுக்கு மேலே என்ன தோக்கடிச்சிரு அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்டோரியில் என்ன புல்டு பண்ணாங்க. நான் அதுக்கு போட்ட வீடியோவில் நான் அதை பற்றி சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ இந்த கிரவுன் ஜுவல்லையாவது ஸோ செத் ரோலின்ஸ் வந்து கோடியை பீட் பண்ணுவாரா? ஸோ அந்த இருபத்தி ரெண்டுக்கு ஜீரோ அப்படிங்கிறத ஸோ இருபத்தி ரெண்டுக்கு ஒன்றுனியாவது மாற்றுவாரா அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல தட்டி விடுங்க. ஸோ அடுத்ததாக நம்ம ஏஜேலியோட ஐகானிக் சாம்பியன்ஷிப்பாக இருக்கிற டிவாஸ் சாம்பியன்ஷிப்பாக வந்து எடுத்து அவங்க ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அடுத்ததாக ரெசில்மேனியா ஃபார்ட்டி டூக்கான அஃபிஷியல் போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. ஸோ எனக்கு ஏதோ பெருசாக ஒன்றும் இம்பேக்ட் அப்படிலாம் இல்லை, அவ்வளோ இதுபடல. ஸோ இதுக்கு முன்ன இருந்தால் ரெசில்மேனியா அதுக்கெல்லாம் எவ்வளோ கெத்தாக எடிட் பண்ணுவாங்க. இது சும்மா எல்லாத்தையும் வருஷப்படுத்தி வச்ச மாதிரி இருக்குது. ஸோ பட் குறிப்பிட தகுந்த ஒரு விஷயம் என்னன்னா, ரோமன் ரெயின்ஸ் இருக்காரு, கோடி ரோட்ஸ் இருக்காரு, சிஎம் பங்க் இருக்காரு, ஸோ அதுக்கப்புறம் செத் ரோலின்ஸ், அதுக்கப்புறம் பீஸ்டின் காரணம் பிராக் லெஸ்னர் கூட இந்த ரெசில்மேனியா ஃபார்ட்டி டூவில் இருக்கிறாங்க. ஸோ ஸ்டார்ஸ் பவர்லாம் நல்லா இருக்குது, பட் போஸ்டர் வைஸ் கொஞ்சம் டம்மியாக தான் இருக்குது. அதாவது பிடபிள்யூஐ வந்து வருஷம் வருஷம் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் லிஸ்ட்டை, அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் ரெஸ்லர்ஸோட ஸோ ஒரு ரேங்கிங்கை பற்றினா வெளியிடுவாங்க. ஸோ அந்த ரேங்கிங் எதோடது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இவங்க தான் இந்த உலகத்திலே ஸோ சிறந்த ஐநூறு ரெஸ்லர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ரேங்க் பண்ணி ஒன்று ரெண்டு மூணு இட்டு ஸோ அவங்களால ரேங்கிங்கை வந்து வெளியிடுவாங்க. ஸோ இதுக்கு முன்னெல்லாம் முன்ன மாதிரி ரோமன் ரெயின்ஸ் எல்லாம் ஒரு டாப் ஆஃப் the மவுண்டனாக இருந்தார். பட் இப்போ ரோமன் ரெயின்ஸ் நான் சொல்ல போகிற லிஸ்ட்லேயே கிடையாது. ஸோ அதாவது இப்போ நான் டாப் சிக்ஸோட லிஸ்ட்டை மட்டும் தான் சொல்கிறேன். ஸோ டாப் ஆஃப் சிக்ஸ்த்து பிளேஸில் வந்து ஸோ ஜே ஊசோ இருக்கிறாரு. ஸோ குறிப்பாக ஜே ஊசோ கரியருக்கு வந்து இது பெரிய விஷயம்னு சொல்லலாம். ஸோ ஏன்னா ஒரு காலத்தில் டேக் டீமில் இருந்து ஸோ அதுக்கப்புறம் இந்த வருஷம் அவர் பண்ண விஷயங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபையான ஒரு ரேங்கிங் கிடச்சிருக்கு. ஸோ டாப் சிக்ஸ்த்து ரேங்கில் வந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து He Hirooki Goto அப்படிங்கிற ஒரு ஜாப்பனீஸ் ரெஸ்லர் டாப் ஃபைவ்ல வந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து Hangman Adam Page top fourth ரேங்கிங்கில் வந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் டாப் த்ரீல வந்து நம்ம டபிள்யூ டபிள்யூ சேர்ந்த கந்தர் இருக்காரு. ஸோ அப்புறம் டாப் டூவில் வந்து ஜான் மாக்ஸ்லி தான்ப்பா. ஸோ அதுக்கப்புறம் டாப் ஒன்னில் வந்து நம்ம அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் இருக்கிறாரு. சோகமான விஷயம் என்னன்னா இதில் ரோமன் ரெயின்ஸ் டாப் சிக்ஸில் கூட கிடையாது. ஸோ ஓகே, இவங்க ஆறு பேரும் தான் டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் லிஸ்ட்டோட டாப் சிக்ஸில் இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல தட்டி விடுங்க. ஸோ குறிப்பிட தகுந்த விஷயம் என்னன்னா கோடி ரோட்ஸ் இதில் இதுலேயுமே ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ரெக்கார்டு என்னன்னு கேட்டிங்கன்னா தொடர்ந்து ரெண்டு வருஷமாக வந்து இந்த பிடபிள்யூ ஐயோட so top ranking five hundred லிஸ்ட்டில் வந்து டாப் ஒன்று. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து ரெண்டு முறை வந்து ஒரே ரேங்கிங்கை பெற்ற ரெஸ்லர்ஸில் வந்து கோடி வந்து இப்போ இடம் பிடிச்சிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து பிரெட் ஹார்ட் தான். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேயும் டாப் ஒன்னில் தான் இருந்திருக்காரு, தொண்ணூற்றி நாலுலேயும் வந்து டாப் ஒன்னாக தான் இருந்திருக்காரு. அதுக்கு அடுத்ததாக செவன் பிளேஸில் வந்து ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேயும் தொண்ணூற்றி ஒம்பதுலேயும் வந்து ரேங்கிங்கும் பிடிச்சிருக்காரு தொடர்ந்து. ஸோ அதுக்கப்புறம் ஜான்சனா ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு தொடர்ந்து ரெண்டு தடவை ஸோ இந்த லிஸ்ட்டில் வந்து ரேங்கிங் பிடிச்சிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸ் தான். ஸோ கோடி ரோட்ஸ் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை வந்து ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கப்புறம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து ஸோ டாப் ஒன்ல வந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஹிஸ்டரியிலே ஸோ இவங்க நாலு பேர் தான் தொடர்ந்து ரெண்டு தடவை வந்து டாப் ஒன் ரேங்கிங்கை வந்து பிடிச்சிருக்காங்க தொடர்ந்து ரெண்டு வருஷமா. ஸோ அடுத்ததாக நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன் நம்ம ஜான்சனா வந்து இப்போ ஏஜே ஸ்டைல்ஸ் கூட ஃபைட் பண்ண ஆசைப்படுறாரு. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து நேற்று போட்ட வீடியோவில் பேசியிருந்தோம். ஸோ இப்போ நேற்று நைட் வந்து உடனே பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்த ட்வீட் பண்ணியிருக்காரு நம்ம ஜான்சனா. ஸோ அதாவது நான் வந்து என்னோட ஆப்போனன்ட்ஸ் வந்து நான் செலக்ட் பண்ணவே கிடையாது. ஸோ நான் வந்து நேற்று நம்ம ஏஜே ஸ்டைல்ஸ் வந்து சூஸ் பண்ணதுக்கான காரணம் ஃபேன்ஸ் வந்து ஆசைப்படுறாங்க. ஸோ ஃபேன்ஸ் வந்து என்னோட லாஸ்ட்டு ரன்னில் வந்து ஸோ ஏஜே ஸ்டைல்ஸ் கூட ஒரு மேட்சும் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அதுக்காக தான் நான் வந்து அந்த கருத்து அவங்களுடைய கருத்தை தான் ஸோ நான் வந்து வெளியே சொல்லியிருக்கேன்னு ஒழிய ஸோ நான் வந்து என் ஆப்போனண்ட்டை சூஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக எனக்கு நீங்கள் சொன்னது கேட்ட மாதிரி ட்ரிபிள் ஹெச்சும் இதை கேட்டிருப்பார் அப்படிங்கிற மாதிரி நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி ஜான்சனா சொல்லியிருக்காரு. ஸோ அதை அவர் எப்படி சொல்கிறாரா, ஸோ அவரு அவரு கேட்கல, அவரோட ஆப்போனண்ட்டை அவர் சூஸ் பண்ணலையா, ஏன்னா அவர் சூஸ் பண்ணிட்டாரு. பட் இருந்தாலும் அவருக்கு ஞாபகம் வந்திருக்கும், ஏன்னா நம்ம லாஸ்ட் ரன்ல வந்து அவரோட ஆப்போனண்ட்டை வந்து அவர் சூஸ் பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இருக்குது. பட் அதை தான் அவர் இதில் கிளாரிஃபை பண்ணுறாரு. ஸோ ஃபேன்ஸ் சொன்னதை தான்ப்பா நான் சொன்னேன், எனக்கு ஒன்று நான் ஆப்போனண்ட்டை சூஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இருந்தாலும் ஃபேன்ஸ் சொன்னதை நான் இப்போ எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இது ட்ரிபிள் ஹெச் காதில் உழுதா இல்லை அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஓப்பன் டாக்காக பேசியிருக்காரு. இந்த ட்வீட்டோ போட்டு நம்ம ட்ரிபிள் ஹெச் பார்த்தாரா என்னன்னு தெரியாது. பட் ஏஜே ஸ்டைல்ஸ் வந்து அதுக்கு ரெடியாக தான் இருக்காரு. உடனே அவரு பதிலுக்கு ட்வீட் பண்ணுறாரு, எப்பா நீ சொன்னது எனக்கு கேட்டுடுச்சு, ஸோ எனக்கு ரொம்ப சவுண்ட் அண்ட் கிளியராக வந்து என் காதில் விழுத்தீங்கன்னா விழுந்திருக்கு. கண்டிப்பாக நான் பண்ணுறேன், ஸோ நான் அதுக்கு ரெடியாக தான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஸோ ஏஜே ஸ்டைல்ஸ் வந்து அந்த பதில் ட்வீட்டில் சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது நான் எப்போனாலும் தயாராக இருக்கிறோம் அவன் தான் ஃபேஸ் பண்ணுறதுக்கு. ஸோ நீ சொன்னதை என்ன கேட்டுட்டு அப்படிங்கிற மாதிரி ஏஜே ஸ்டைல்ஸ் பற்றினு சொல்லிட்டாங்க. ஸோ இதில் ரெண்டு பேருமே வந்து விருப்பம் தெரிவிச்சிட்டாங்களா. ஸோ இதுக்கு அடுத்தது என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் சொன்னது நம்ம ட்ரிபிள் ஹெச்சுக்கும் டிகேஓ குரூப்புக்கும் வந்து கேட்டுடுச்சு. ஸோ உடனே மேட்சையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. So yes is official. So நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி ஜான்சனா விசஸ் ஏஜே ஸ்டைல்ஸ்க்கான ஒன் லாஸ்ட் டைம். இது ஏஜே ஸ்டைலுக்கும் இது ஒன் லாஸ்ட் டைம் தான், புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ க்ரௌன் ஜுவல்ல வந்து நம்ம ஜான்சனாவும் ஏஜே ஸ்டைல்ஸ் வந்து ஒன் லாஸ்ட் டைம் வந்து மேட்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இதை வந்து அஃபிஷியல் பண்ணிட்டாங்க. ஸோ உடனே ஜான்சனா வந்து தேங்க்யூவும் பண்ணுறாரு. ஸோ ஃபைனலி வந்து நீங்கள் கேட்டுட்டீங்க. ஸோ அந்த மேட்சே நடந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் நன்றி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அவர் அந்த ரெண்டு போஸ்ட் போட்டார் தெரியுமா, ரெண்டு ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ அது ரெண்டையும் சேர்த்து பத்து மில்லியன் வியூஸ் பற்றினா கிடச்சிருக்கு. ஸோ இதனால கூட நம்ம டபிள்யூ டபிள்யூ டிகேவும் வந்து ஸோ ஓகே இது எல்லாத்துக்கும் வந்து ஸோ ரொம்பவும் வந்து ஆவலுடன் இந்த மேட்சுக்காக இருக்கிறாங்க. ஸோ பிஸ்னஸ் வைஸாகவும் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக உடனே இந்த மேட்சையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாம் ஜான்சனாவோட தயவு தான். ஸோ ஃபேன்ஸு ஆசைப்படுறாங்க ஆசைப்படுறாங்க அது உண்மை தான். ஸோ அது ஆசைப்படுறாங்கன்னு சொல்லி ஸோ அவரும் அந்த விண்ணப்பத்தை எடுத்து வச்சு ஸோ அதுவும் பத்து மில்லியன் வியூஸ் அடிச்சு ஸோ ஏஜே ஸ்டைல்ஸும் அதுக்கு தயாராக இருந்தோன்னா ஸோ பிஸ்னஸ் வைஸாக அவங்களுக்கும் ஓகே அப்படிங்கிற மாதிரி ட்ரிபிள் ஹெச் சாட்டிஸ்ஃபை ஆகி ஸோ அந்த மேட்சையும் நம்மளுக்காக வந்து அவருடன் நடத்த போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக மேட்ச் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்பலாம். பட்டுக்கு நம்ம ட்விஸ்ட்டு டேனு அது எதுவுமே எதிர்பார்க்காதீங்க, ஜஸ்ட் மேட்சாக பார்க்கலாம். ஸோ பார்த்தா நல்லா இருக்கும். பட்டு இதில் யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம்.